உங்கள் அத்துணை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற அனைத்திந்திய நீதிக்கான வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாகவும் AICCTU சார்பாகவும் புரட்சிகர வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு முன்பாக பேசிய தோழர்கள் அனைவரும் இந்த போராட்டம் ஏன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை விலாவரியாக விளக்கி பேசிட்டார்கள். நான் இங்கு கூற விளையும் கருத்து என்னவென்று சொன்னால், இந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்கு திமுக அரசு எப்போதோ தயாராகிவிட்டது. காரணம், 13ஆம் தேதி நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. என்ன வழக்கு? ரிப்பன் மாளிகைக்கு முன்பாக போராடி கொண்டிருப்பவர்களால் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது என்று சொல்லி தேன்மொழி என்கிற ஒரு பெண் சமூக ஆர்வலராக மாநகராட்சியிலே மிகப்பெரிய டிராபிக் ஜாம் ஏற்படுவது போல இந்த போராட்டக்காரர்கள் அதையெல்லாம் தடுக்கிறார்கள், போக்குவரத்து நெரிசலை உண்டு பண்ணுகிறார்கள், எனவே இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று அவசர கதியிலே ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். அந்த மனு தாக்கல் செய்யப்பட்ட உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றம் ரொம்ப கனிவோடும் ரொம்ப பாசத்தோடும் பரிவோடும் அந்த மனுவை ஏற்றுக்கொண்டு எடுத்த வினாடியே உத்தரவிடுகிறது, இந்த போராட்டத்தை ஈடுபடுபவர்களை அப்புறப்படுத்துங்கள் என்று உத்தரவிடுகிறது. அதற்கு முதல் நாள் நமது தொழிற்சங்கத்தின் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற மனு எங்களை நிரந்தரப்படுத்த கோரி இந்த அவுட் சோர்சிங் முறையை கைவிட வேண்டும் என்று சொல்லி இது உடனடியாக உத்தரவிடப்படுகிறது. இந்த இடத்துல ஒன்று நினைவு கூறப்படுத்த விரும்புகிறேன். கருணாநிதி இறந்து விட்டார். மெரினா கடற்கரையிலே அவருக்கு இடமில்லை. ஐயா ஸ்டாலின் கதறுகிறார், திமுக ஊப்பிகள் கதறுகிறார்கள், எங்கள் ஐயாவிற்கு இடமில்லையா? உடனடியாக நீதிமன்றத்தின் கதவை இரவிலே தட்டுகிறார்கள், அவர்களுக்காக திறக்கிறது கதவு. உடனடியாக அவருக்கு அங்கே இடம் கொடுக்க உத்தரவு சொல்கிறது நீதிமன்றம். இறந்தவருக்கு சுடுகாட்டிற்கு பதிலாக மெரினா கடற்கரையிலே அவருக்கு கல்லறை கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கிற நீதிமன்றம் இன்னைக்கு அதை பார்ப்பதற்காக போகக்கூடிய மக்களால் ஏற்படக்கூடிய நெரிசல்களை எல்லாம் கவனிக்காத நீதிமன்றம் சாலையின் ஓரத்திலே அந்த மாநகராட்சியவே சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிற சென்னையினுடைய தலைநகரை தூய்மையான நகராக வைத்துக் கொண்டிருக்கிற கூடிய அந்த தொழிலாளர்கள் அறவழியிலே போராடி கொண்டிருப்பதை சகிக்க முடியாமல் போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்துவதற்கு வினாடிகளில் அதை என்ன பண்ணுகிறது என்றால் தீர்ப்பு எழுதுகிறது. இன்னும் நம்பிக்கொள்ளுங்கள், நீதிமன்றம் மக்களுக்கானது என்று. மக்களுக்கு எதிரான இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருவதற்கு முன்பாக முதல் நாள் பேச்சுவார்த்தையில் அமைச்சர் சேகர்பாபு பேசுகிறார், தொழிற்சங்க நிர்வாகிகளிடம் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? நாளை உங்களுக்கு எதிராக தான் தீர்ப்பு வரும், நீங்கள் இப்போதே கலைந்து செல்லுங்கள், நாளை உங்களுக்கு எதிராக தான் தீர்ப்பு வரும், இன்று கலைந்து செல்லுங்கள் என்று சொல்லி சேகர் பாபு எச்சரிக்கிறார். தொழிற்சங்க தலைவர்களே, குறித்துக் கொள்ளுங்கள் மக்களே, இந்த நிலை எப்படி என்று. சேகர் பாபு உள்துறை அமைச்சர் அல்ல, இந்த தூய்மை பணியாளர்கள் வேலை செய்யக்கூடிய மாநகராட்சியினுடைய கட்டுப்படுத்தக்கூடிய அதனை நிர்வாகத்தில் வைத்திருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் அல்ல, அவர் இந்து அறநிலைத்துறை அமைச்சர். ஆனால் மாநகராட்சியினுடைய பிரச்சனையிலே சமாதானம் பேசுவதற்கு சேகர் பாபு தான் வருகிறாரே ஒழிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு வரவே இல்லை. 12 நாட்களாக வரவில்லை. இது ரொம்ப முக்கியமான விஷயம். வந்தவுடன் நேருவும் சொல்கிறார், 12ஆம் நாள் அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து நேரு சொல்கிறார், உங்களுக்கு எதிராக தான் தீர்ப்பு வரும், உடனடியாக கலைந்து செல்லுங்கள். அப்போதும் அந்த தோழர்களுடைய அந்த தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள சற்றும் காதில் இடம் கொடுக்காமல் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம், 13ஆம் தேதி தீர்ப்பை 12ஆம் தேதியே அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் இது எப்படி சாத்தியம்? வழக்கறிஞர்கள் எங்களுக்கு தெரியும், ஒரு தீர்ப்பு எழுதுவது என்பது நீதிபதி எழுதுவார். வழக்கறிஞருடைய பொறுப்பு என்பது என்ன? வழக்காளிகளுடைய நியாயத்தை, வழக்காளிகளுடைய சான்றாவணங்களை நீதிமன்றத்தில் காட்டி அது குறித்து விளக்கி பேசி இவருக்கு தீர்ப்பு செய்யுங்கள் என்று கேட்பதுதான். தீர்ப்பை வழக்கறிஞர்கள் எழுத முடியாது, நீதிபதி தான் எழுத முடியும். இந்தியாவிலே நீதித்துறை சுதந்திரமானது, நீதிபதிகள் சுதந்திரமானவர்கள், அவருடைய சுதந்திரத்தில் யாரும் தலையிட முடியாது. ஆனால் அந்த சுதந்திரத்தன்மைக்கே இன்றைக்கு ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய வகையிலே தீர்ப்பை முன்பே சுட்டிக்காட்டி பேசக்கூடிய ஒரு அவல நிலை இன்றைக்கு தமிழக அரசில் இருக்கிறது என்பதை நாம் ஒரு கணமும் மறந்துவிட முடியாது. இது ஒரு புறம். அவுட் சோர்சிங் முறை இன்றைக்கு வேண்டாம் என்று சொல்லி எல்லா தொழிற்சங்கங்களும் போராடி கொண்டிருக்கின்றன. ஆனால் தொழிற்சங்கங்களுடைய கோரிக்கைகளை செவிமடுக்காத அரசாங்கங்கள், அது மோடியாக இருந்தாலும் சரி, இந்த தமிழ்நாட்டிலே நான் பாதி கம்யூனிஸ்ட், என் பேரு ஸ்டாலின், அதனால நானும் கம்யூனிஸ்ட் சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு விரோதமாக விரோதிகளாகவே இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இது முக்கியம். ஏன் இந்த ரெண்டு அவுட் சோர்சிங் முறையை கொண்டு வந்தீர்கள் என்று கேள்வி கேட்டால், ஏற்கனவே அதிமுக 10 கொண்டு வந்து விட்டது என்கிற சொல்கிறார்கள். இது எவ்வளவு அவமானகரமான செயல். அவன் செய்து விட்டான் என்று சொன்னால் நீ செய்து விடுவாயா? அவன் கோமணம் கட்டாமல் சென்றால் நானும் கோமணம் கட்டாமல் தான் ரோட்டில் செல்வேன் என்று நீ சொல்வாயா? ஆக அதிமுகவும் திமுகவும் என்றும் தொழிலாளர்களுக்கு விரோதமான ஒரு போக்கையை இங்கு கடைபிடித்து வருகிறார்கள் என்பது ஆகச் சிறந்த எடுத்துக்காட்டாக இன்று தெல்ல தெளிவாக தெரிந்துவிட்டது. கடைசியாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறவர்களை அப்புறப்படுத்துங்கள் என்று நீதிமன்றம் சொல்வதற்கு முன்பே தோழர் குறிப்பிட்டது போல ஆயிரக்கணக்கான போலீசார் காலையிலேயே ரிப்பன் மாளிகை முன்பு குவிக்கப்பட்டு விட்டார்கள். தீர்ப்பு மதியம் வருகிறது. வந்தவுடன் 3000 போலீசார் அங்கு குவிக்கப்படுகிறார்கள். குவிக்கப்பட்டு அனைவரையும் அப்போது அவர்கள் யாரையும் வர செய்யல, யாரையும் தூக்கிட்டு போயல, காத்திருக்கிறார்கள். 3000 போலீசார் காத்திருக்கிறார்கள். இரவு 10, 11 மணிக்கு மேல நடுராத்திரியில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய போராளிகளும் தோழர்களும் வழக்கறிஞர்களும் சோர்ந்து இருக்கிற நேரத்திலே போலீஸ் குண்டுகட்டாக அவர்களை தூக்கி ஏற்றி கொண்டு செல்கிறது. வீடியோவை பார்த்தால் தெரியும். தூய்மை பணியாளர்களுடைய உடையை கிழித்து பெண்களை மானபங்கப்படுத்துகிற வேலையை காவல்துறை செய்திருக்கிறது. எவன்டா கொடுத்தா உங்களுக்கு இந்த அதிகாரம்? நீதிமன்றம் கூறியிருக்கிறதா? அவருடைய உடையை அவிழ்த்து நீ மேலே ஏற்றுன்னு சொல்லி கொடுத்துருக்கா? அசிஸ்டன்ட் கமிஷனர் முத கொண்டு அங்க நின்றுட்டு எடுத்துட்டு இருக்கார். மோடி ஸ்டாலினுடைய அறிவை பாருங்க. அந்த சமூக மக்களை அரசு செய்வதற்கு தேர்ந்தெடுத்திருக்கிறது ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் தேர்ந்தெடுக்கிற அவரையும் தலித் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை வைத்தே இந்த மானபங்கத்தை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் அரசாங்கம் இன்று தலித் மக்களுக்கு எதிரான ஒரு அரசாங்கமாக இருக்கிறது என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இது மட்டுமா? வழக்கறிஞர்கள் இச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் தோழர் பாரதி அவர்களை சட்டையை கிழித்து அவரை தாக்கி அவரை குண்டுக்கட்டாக தூக்கி சென்று 10 வழக்கறிஞர்களை தூக்கிட்டு போயிட்டாங்க. 2 சட்டக்கல்லூரி மாணவர்களை காணவில்லை. 2 பெண் வழக்கறிஞர்கள் தோழர் வளர்மதி, தோழர் நிலவுமொழி இருவரையும் இரவு எங்கு தூக்கி சென்றார்கள் என்று தெரியவில்லை. தோழர்கள் பல தேடல்களுக்கு அப்புறம் காலை 10 மணிக்கு ஆனந்தூர் அவங்கள வந்து போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சின்னகிரிப்பேட்டை ஸ்டேஷன்ல போய் பார்க்கும்போது நிலவுமொழி தோழருக்கு இடது கையை ஒடித்திருக்கிறது காவல்துறை. இரவு முழுவதும் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். பெண் போலீசார் தான் தாக்கியிருக்கிறார்கள். யூனிஃபார்ம்ல இல்ல, அன் யூனிஃபார்ம்ல வந்து அடிச்சிருக்கிறார். அவருடைய செல்போனை பிடுங்கியிருக்கிறார்கள். செல்போன் இல்லை என்று சொன்னவுடன் அவர்கள் ஆடைக்குள் கையை விட்டு அவர்கள் மார்பை திருகி அந்த செல்போனை திருடி இருக்கிறது இந்த காவல்துறை. போன் அடித்தா ரிங் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அது போலீஸ் வேனுக்குள்ளதான் இருக்குது அந்த செல்போன். அது சுவிட்ச் ஆஃப் பண்ண செல்போன் அது எப்படி ஆன் பண்ணாங்க, எப்படி சார்ஜ் போட்டாங்கன்னே தெரியல. பெண்களை மானபங்கப்படுத்தி வழக்கறிஞர்களை அவருடைய சுதந்திரத்தில் தலையிட்டு போராடக்கூடிய போராளிகளுடைய உரிமைகளை பறிக்கிற இந்த ஸ்டாலின் அரசை AICCTU சார்பாகவும் அனைத்து இந்திய நீதிக்கான வழக்கறிஞர் சார்பாக சங்கத்தின் சார்பாகவும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.